Hello friends, இன்னைக்கு நாம் புது விளையாட்டு ஒன்று விளையாட போகிறோம். அது என்னன்னா, ஒன்றை தேர்ந்தெடு, ஒன்றை வெளியே தள்ளு. உங்களுக்கு 2 சாப்பாடு ஃபோட்டோஸ் காண்பிக்கப்படும். அதில் எந்த உணவை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க, எந்த உணவை வெளியில் தள்ளுவீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஒரு பசிலுக்கும் 15 செகண்ட் கொடுக்கப்படும். வாங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். எதை தேர்ந்தெடுப்பீங்க, எதை நிராகரிப்பீங்க, அதாவது வெளியே தள்ளுவீங்க? சமோசா, ஸ்மைலி ஃப்ரைஸ். 62% மக்கள் சமோசாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. 38% மக்கள் ஸ்மைலி ஃப்ரைஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. மசாலா தோசை மற்றும் சிக்கன் ரோல், எதை தேர்ந்தெடுப்பீங்க, எதை வெளியில தள்ளுவீங்க? 68% மக்கள் தோசையை தேர்ந்தெடுக்கிறாங்க. 32% மக்கள் தான் சிக்கன் ரோலை தேர்ந்தெடுக்கிறாங்க. நீங்க எதை தேர்ந்தெடுத்தீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இட்லி சாம்பார் மற்றும் பாஸ்தா, எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? இட்லி சாம்பாரை 59% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. பாஸ்தாவை 41% மக்கள் யங்கர் ஜென்ரேஷன் தேர்ந்தெடுக்கிறாங்க. உப்மாவா நூடுல்ஸா, எதை தேர்ந்தெடுப்பீங்க, எதை வெளியில தள்ளுவீங்க? உப்மாவை 54% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நூடுல்ஸை 46% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. வெண்பொங்கல் மற்றும் மினி பன்னீர் பிட்சா, இதை எதை தேர்ந்தெடுப்பீங்க, எதை வெளியில தள்ள போறீங்க? வெண்பொங்கலை 67% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல நெய்யை தூக்கலா போட்டா பிரமாதமா இருக்கும். பீட்சாவை 33% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆப்பம் அதோட சேர்த்த ஸ்டூ மற்றும் டோனட்ஸ், இதுல எதை தேர்ந்தெடுப்பீங்க, எதை வெளியில தள்ளுவீங்க?
ஆப்பத்தை 60% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. டோனட்ஸை 40% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. புளியோதரை மற்றும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க? புளியோதரையா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? புளியோதரையை 71% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுவும் டெம்பிள் ஸ்டைலில் ப்ரிப்பேர் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை 29% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ரசம் மற்றும் Kentucky fried chicken, KFC chicken, இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க? எதை வெளியில் தள்ள போறீங்க? ரசத்தை 58% மக்கள், காய்ச்சல் இருந்தால் கூட சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல சாப்பாடு. KFC சிக்கனை 42% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. மிக்சர் மற்றும் குக்கீஸ், இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க? எதை வெளியில் தள்ள போறீங்க? மிக்சரை 68% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. கடிக்க கடிக்க சுவை கூடும். ஆனால் குக்கீஸை 32% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. குக்கீஸ் சாப்பிட்டா சுகர் ஓவர் டோஸ் ஆகும். பாயாசம் மற்றும் ஐஸ்கிரீம், இதை எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? எதை வெளியில தள்ள போறீங்க? பாயாசத்தை 64% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐஸ்கிரீமை 36% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சிக்கன் செட்டிநாடு மற்றும் ஃப்ரைட் சிக்கன், இதில் சிக்கன் செட்டிநாடை 70% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஃப்ரைட் சிக்கனை 30% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. கேஷ்யூ பக்கடா மற்றும் நாச்சோஸ், எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? கேஷ்யூ பக்கடாவை 65% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாச்சோஸை 35% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. லெமன் ரைஸ் மற்றும் மேகி நூடுல்ஸ், எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?
லெமன் ரைஸை 60% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நூடுல்ஸை 40% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஊத்தப்பம் மற்றும் சப்வே சாண்ட்விச், எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஊத்தப்பத்தை 62% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சப்வே சாண்ட்விச்சை 38% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. பூரி மசாலா மற்றும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். பூரி மசாலாவை 59% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. பன்னீர் ஃப்ரைட் ரைஸை 41% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. வெண்பொங்கல் மற்றும் கேக், இதில் எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? வெண்பொங்கலை 66% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நெய், மிளகு மற்ற எல்லாத்தையும் சேர்த்து போட்டு சாப்பிட்டா ஆஹா. கேக் 34% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இனிப்பு பொங்கல் மற்றும் டோனட், இதில் எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? பொங்கல், ஸ்வீட் பொங்கலை 63% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. டோனட்டை 37% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. பாயாசமா மில்க் ஷேக்கா? பாயாசத்தை 70% மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. மில்க் ஷேக்கை 30% மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எத்தனை ஆன்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.